உயர் வகுப்பை சேர்ந்தவர் மீது நிழல் விழுந்ததால் தலித் சிறுமிக்கு அடி உதை. சந்திராபூர். உயர் வகுப்பை சேர்ந்த ஒருவர் மீது தலித் சிறுமி நிழல் விழுந்ததால் அச்சிறுமியை உயர் வகுப்பை சேர்ந்த பெண்கள் அடித்து உதைத்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் கணேசபுரா கிராமத்தில் ஜூலை பதிமூணாம் தேதி இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இது தொடர்பாக அன்றைய தினமே காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக மாவட்ட காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் நீரஞ்ச் பா நீரஞ்ச் பாண்டே கூறியுள்ளார். இது தொடர்பாக அச்சிறுமியின் தந்தை கூறியது, சம்பவம் நடந்த அன்று எனது மகள் தண்ணீர் எடுக்க குழாய் அடிக்க சென்றுள்ளார். அப்போது பூரன் யாதவ் என்பவர் அந்த வழியாக சென்றுள்ளார். அவர் மீது என் மகளின் நிழல் விழுந்ததாக தெரிகிறது. இதையடுத்து அந்த நபரின் குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் எனது மகளை சூழ்ந்து அடித்து உதைத்துள்ளனர். மீண்டும் இந்த குழாயடிக்கு தண்ணீர் எடுக்க வந்தால் கொன்று விடுவோம் என்று மிரட்டியுள்ளனர். இது தொடர்பாக புகார் அளிக்க நான் காவல் நிலையத்திற்கு சென்றபோது என்னை தடுத்து நிறுத்தி மிரட்டினர். எனினும் அவர்களுக்கு அஞ்சாமல் நான் புகார் அளித்தேன் என்றார். போலீசார் பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கவனிச்சிங்களா? அந்த பெண்ணோட நிழல் படுறது கூட அவர்களுக்கு பொறுக்கலை, மேல் ஜாதியினருக்கு. ரெண்டாவது, அந்த பெண்ணு வந்து நிழல் படுறது மட்டும் கா முக்கிய காரணம் கிடையாது. இனிமே இங்கே வந்து தண்ணி எடுக்க வரக்கூடாது. அதாவது அவர்கள் வந்து தண்ணி எடுக்கிறது கூட அவர்களுக்கு பிரச்சனை. என்னது, த தலித் பொண்ணோட சேர்ந்து லைனில் போய் நானே நிற்கிறதா? நான் எப்படிப்பட்ட ஜாதி, தலித் வந்து எப்படிப்பட்ட ஜாதி, எப்படி நான் போய் நிற்க முடியும், என்னுடைய மதம் அந்த மாதிரி சொல்லலையே அப்படிங்கிறது தான் அவர்களுடைய உள் மனசில் உள்ள ஒரு அழுக்கு. இந்த காலங்காலமாக வந்து மா எவ்வளோ மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் மாற மாட்டேங்குது. ஏன்னாக்க அந்த மதத்தின் புத்தகங்களே வந்து இப்போ கீதையை எடுத்துக்கிட்டாலும் சரி, மற்ற ஸ்மிருதிகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாத்துலேயும் வந்து ஜாதி பாகுபாடை வந்து வலியுறுத்துறதுனால அவர்கள் இதெல்லாம் வந்து மத கடமைன்னு நினைக்கிறாங்க. அதான் பிரச்சனை. எவ்வளோ அதனால் படித்த எவ்வளோ பெரிய ஆள் கூட இந்த ஜாதி பித்து பிடிச்சி அலையிறதுக்கு காரணமே இதுதான். உயர் ஜாதி, நான் வந்து உயர்ந்த ஜாதி, இறைவன் படைச்சிட்டான், அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி தங்கள் தவறை நியாயப்படுத்துகிறாங்க.